இன்றைய மன்னா சங்கீதம் எழுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு வசனம். சங்கீதம் எழுபத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு. தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல் புறப்பட பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையை போல் கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. நேற்று தினத்துல பார்த்தோம், கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆடுகளைப் போல நடத்துகிறார் என்று மோசே ஆரோன் என்பவர்களை கொண்டு நடத்தினார். ஆனா இன்றைக்கு இந்த வசனம் சொல்லுகிறது, தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல புறப்பட பண்ணி அவர்கள் வனாந்தரத்தில் மந்தையை போல் கூட்டிக் கொண்டு போய் அவர்களை பயப்படாதபடிக்கு அவர்கள் பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழி நடத்தினார். சில நேரங்களில் ஆடுகள் பயந்து இங்கு அங்கு ஓடும். ஒரு ஓநாயை கண்டு பயப்படும், அல்லது ஏதாவது ஒரு துன்பத்தை கொண்டு வருகிற மிருகத்தை கண்டால் பயப்படும். ஆனால் நல்ல மேய்ப்பன் உங்களை நடத்துகிறபடினால் உங்களை பத்திரமாய் வழி நடத்த வல்லவார் வல்லவராயிருக்கிறார். ஓநாய்களின் வாய்க்கு தப்புவிக்க வல்லவர். எந்த ஒரு சேதமும் உங்களுக்கு ஏற்படாதபடி நடத்த வல்லவர். உங்களை வழி நடத்துகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவருடைய புயம் ஓங்கிய புயம், பலத்த புயம். எந்த ஒரு சத்ருவும் உங்களை தொடாதபடி காக்க வல்லவர். பத்திரமாய் வழி நடத்துவார். இன்னைக்கு நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோமா? ஒருவேளை நீங்க வனாந்திரத்துல இருக்கலாம், ஆனா உங்களோடு கூட உங்க நல்ல மேய்ப்பன் இயேசு இருக்கிறார். ஒரு சேதமும் வராதபடி காப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே ஏசப்பா, இந்த நாள்ல நன்றி செலுத்துகிறோம். எங்களை பத்திரமாய் நடத்தி செல்லுகிறக்காக நன்றி. ஒரு சேதமும் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. ஓநாய்களுக்கும் சிங்கங்களுக்கும் கரடிகளுக்கும் எங்களை விலக்கி காத்துள்ளுங்க. துன்பங்களுக்கும் தீங்குக்கும் விலக்கி காத்துள்ளுங்க. பிசாசின் கண்ணியில எங்க கால் சிக்காதபடி காத்துக்கொள்ளுங்க. நல்ல மேய்ப்பனே, எங்களை தொடர்ந்து வழி நடத்தும், பத்திரமாய் வழி நடத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.